அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். வணக்கம் மிஸ்டர் கென்ஸ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கேன்.
சூப்பர்.
இன்றைக்கு நாம் எடுத்துக்க போகிற சப்ஜெக்ட் அரசியல் தான், அதனுடைய கண்டினியூட்டி தான்.
ஓகே, ஓகே, ஓகே.
முதல்ல உலக நாயகனை பற்றி பேசலாம்னு ஒரு ஐடியா.
ம் ஓகே, ஓகே.
உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? அதாவது உலக நாயகன் ஆரம்பிக்கச்சே மையம் இங்கும் இல்லை அங்கும் இல்லை, இதுவும் இல்லை அதுவும் இல்லை, நான் நடுநிலைவாதி என்று வீராப்போடு ஆரம்பித்த உலகநாயகன் கமலஹாசன் மையமாக இருக்க வேண்டியவர், வீராப்பு பேசியவர், இன்று எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு தன்னை ஒரு திராவிட கட்சியோடு ஐக்கியப்படுத்தி கொண்டார்.
ம் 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 ம்
இது சரியா? அவருடைய ஃபியூச்சர் என்ன, எதிர்காலம் என்ன, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
நல்ல கேள்வி. உங்களுடைய கேள்வியிலேயே பதில் இருக்கிறது. எல்லாத்தையுமே இழந்து விட்டாரான்னு கேட்குறீங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு 5 வயசுலேயோ 7 வயசுலேயோ களத்தூர் கண்ணம்மா என்ற படத்தில் நடிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட 60-70 வருஷமாக நடிச்சுட்டு இருக்கிறார். மிக சிறந்த நடிகர். நீங்கள் சொன்ன மாதிரி உலக நாயகன், உலக மகா நடிகர் நாயகன். அவர் அரசியலில் என்ன பார்த்தீங்கன்னா தோற்றுவிட்டார். அரசியல் அவருக்கு அவரை செல்லா காசாகிவிட்டது.
இன்றும் தோற்றுவிட்டார் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
கண்டிப்பாக. எப்படி என்றால் அவருக்கு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அவரை ஒரு கருவேப்பிலை மாதிரி தான் பயன்படுத்துறாங்க. 2025 எண்டில் தான் அவர் ராஜ்யசபா எம்பி ஆகிறார்.
ம்
அது வரைக்கும் 1.5 வருஷம் திமுகவுக்கு அவர் பிரச்சாரம் பண்ணணும், தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
திமுக நல்ல கட்சி, ஸ்டாலின் நல்லவர், அதை விட கலைஞர் பெரிய வல்லவர் என்று அவர் அவர்களுக்கு தாளம் போடணும், கை தட்டணும்.
உதயநிதிக்கு?
உதயநிதி அவருடைய நண்பர் யார் என்று கேட்டால் உதயநிதிங்கிறார்.
ஆ ஓ
உதயநிதி வச்சு தான் அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட்லாம் சைன் பண்றார். அவருடைய நிலைமை ரொம்ப பரிதாபத்திற்குரியது. நேரடியாக ஸ்டாலினுடன் பேச முடியவில்லை, நேரடியாக அவருடைய துரைமுருகனோ அல்லது டிஆர் பாலுமுறையோ பேச முடியல. ஆனால் உதயநிதிட்ட தான் பேசி அவரை தான் உதயநிதி திரு கமலுக்கு பிஏஓ அல்லது பர்சனல் அல்லது ஒரு அடியார் மூலம் வச்சிருக்கிறார். தவிர இதில் என்ன சாதித்தார்? நீங்கள் சொன்னது மாதிரி நான் மையமாக இருப்பேன், லெஃப்ட்டும் போக மாட்டேன், ரைட்டும் போக மாட்டேன், திமுக போக மாட்டேன், அதிமுக போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார்.
ம் நீங்கள் என்ன சொல்றீங்க?
மக்களை எதிர்பார்த்தாங்க. அவருடைய 2021 சட்டமன்றத்தில் அவர் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் குறைந்தபட்சம் 15,000 to 30,000 ஓட்டுகள்லாம் வாங்கினார்.
ஓ
தெற்கு கோவை தெற்கு சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட 51,000 ஓட்டு வாங்கினார். ஒரு சிறிய 1000 1500 ஓட்டுல தான் அவர் தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தார்.
பரவாயில்ல. ம்.
வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்த்தவர் பாரதிய ஜனதாவுடைய இன்றைய தேசிய மகளிர் தலைவர்கள் வானதி சீனிவாசன் தோற்றுவிட்டார்.
நியாயம்.
ஓகே, அரசியல் வெற்றியும் தோல்வியும் சகஜம்.
ம்.
அதை அப்படியே வைத்துக் கொண்டு மறுபடியும் அவர் அந்த கோயம்புத்தூரில் போட்டிருக்கலாம்.
ம்.
கூட்டணி வருகிறதோ இல்லையோ போட்டிருக்கலாம், அதுவும் விட்டார்.
ஏன்?
அது அவருடைய நம்பிக்கை இல்லை.
ஓ.
அரசியலில் அவருக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
அவரை நம்பி யாரும் வரவில்லை.
ஓ.
அவர் ஒருத்தர் எனக்கு ஒரு சொல்றாங்க சார், நான் ஒருத்தர் பேட்டி காம சொல்றாரு, சார் நீங்க அரசியல் ஆரம்பிக்க போறீங்க கமல்ஹாசன் சார், உங்களை நம்பி ஒரு 10 பேர் சொல்லுங்கன்னா, உன் நம்பிக்கை நாள் 10 பேர் சொல்லுங்கன்னா இல்லைங்கிறார்.
ஆ. ம். ம். ஓ.
ஸோ நம்பிக்கை அரசியல் அவரை நம்பி அல்லது அவர் நம்பர் 10 பேர் இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகள் அந்த சினிமாவில் இருக்கிறார், நம்பிக்கையான ஒரு 10 பேர் இல்லைங்கிறார்.
எஸ்.
அரசியலில் நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
ஓ.
2020 சொல்லலாம், 2025 எண்டில் வர அவர் இருக்கிறார்.
ஆமாம்.
அது வரைக்கும் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆட்சி வந்து 6 வருஷம், 31 வருஷம், 2031 வரைக்கும் அவர் ராஜ்யசபா எம்பி.
ம். ஆ.
யாருடைய ராஜ்யசபா எம்பி? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராஜ்யசபா எம்பி. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் அவருடைய சட்டம் பாராளுமன்றத்தில் அவருடைய குரலாக ஒலிக்கும்.
ஸோ வேற வழி இல்லை.
ஆமா, ஏன்னா ஜெயிச்சது உங்களுக்கு ஜெயிக்க வச்சது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுவது? இந்த சட்டத்தை பாஸ் பண்ணுங்கள், இந்த சட்டத்தை எதிருங்கள், இந்த சட்டத்தை விட்டு வெளியே வாருங்கள், இதை குரல் கொடுங்கள். இவர் திமுகவுடைய குரலாக தான் இருப்பார், மக்கள் நீதி மையத்தினுடைய குரலாக இருக்க மாட்டார். இவர் அரசியலில் இழந்து விட்டார். எப்படி முன்னாள் பெரிய சிறந்த நடிகர் போற்றப்படுகின்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அரசியலில் தோற்றார், திரு சிரஞ்சீவி தோற்றார், திரு TR தோற்றார், திரு பாக்கியராஜும் தோற்றார்.
ஆ. பாக்கியராஜ். ம்.
அந்த வரிசையில் இன்று நீங்கள் கேட்ட உங்களுடைய அன்பு நண்பர், உங்களுக்கு தெரிந்தவரோ உங்களுடைய உறவினரோ தெரியாது, ஒரு சிறந்த அது சார் மகாநடிகர், சிறந்த நடிகர், அரசியலில் தொலைத்து விட்டார்.
ஆ. உறவினர் இல்லை, மிக சிறந்த கலைஞன், மகா நடிகன். எஸ். ம். கடைசியில் இப்படி ஒரு சாக்கடையில்.
நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம், சார் 2026 MLA election வருது அல்லது 2029 பாராளுமன்றத்தில் வருது சார், அவருக்கு சீல் அடிச்சாச்சு, அவர் முத்திரை அடித்தாச்சு, அவருடைய உதயசூரியனுடைய எம்பி.
ஆ. நியாயம். ம்.
அவர் 2026 வருகின்ற சட்டமன்றத்திலும் அவர் ஏதோ 1-2 சீட்டு வாங்குறாரோ தெரியாது, அந்த ஸ்டாலின் கொடுக்குறாரோ ஏதோ தெரியாது, அல்லது 2029 வருகின்ற பாராளுமன்றத்திலும் கொடுக்குறாரு. ஏன்னா இவருடைய ஆய்வு, அந்த எம்பியினுடைய ஆய்வு காலம் வந்து 2031 வரை இருக்கிறது.
ஓ.
ஸோ அது வரைக்கும் இவர் தாக்கு பிடிப்பாரா என்று தெரியவில்லை.
அப்படி பார்த்தால் டிஎம்கேவின் பிரச்சார பீரங்கியாக அடுத்த 6 வருடம் அவ்வளவுதான்.
வேற எங்கே தான் இருக்கிறார். இது அடுத்த ஆட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை நாம் சாப்பிடும்போது எங்கே வைப்போம் என்று உங்களுக்கு தெரியும். வருத்தத்தோடு சொல்கிறேன், அவர் செய்த மிகப்பெரிய பிளண்டர் மிஸ்டேக், அரசியல் வந்திருக்க கூடாது, வந்தவர் நின்று இருக்க வேண்டும்.
ம். ம்
நிற்காமல் ஒருவரை துணை சென்றார், அது மிகப்பெரிய தவறு.
ம் ம்
ராஜீவ்காந்தி போய் பார்த்தாரு, அங்க காங்கிரஸ்ல போறாரு, அங்கேயும் போகல.
ம்
டிஎம்கேல சரண்டர் ஆகிட்டார், அரசியலை துளைத்து விட்டார். வருத்தத்துக்குரியது.
பார்ப்போம் அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று.
கடவுள் தான் பார்க்கணும்.
இதனுடைய கண்டினியூவாக நடிகர் என்று வந்தவுடனே அனதர் நடிகர் சுப்ரீம் ஸ்டார், அவரும் இவரை போலவே அரசியலுக்கு வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பித்து சமத்துவ மக்கள் கட்சி என்று ஒன்றை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக அந்த கட்சியை நடத்தி கொண்டிருந்தவர்.
ஓகே. ம். ஓ. ம் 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 ம்
இன்று அவருடைய சகாப்தமும் அவருடைய சகாப்தம் அல்ல, அவருடைய கட்சியினுடைய சகாப்தமும் முடிந்து விட்டதாக, மையம் போலவே அதுவும் ஒரு இடத்தில் சரண்டராகிவிட்டதாக தோன்றுகிறது. பிஜேபியில் அவர் சரணடைந்து விட்டார் என்று தோன்றுகிறது. நீங்கள் சொன்னீர்கள் மையம் சரணடைந்தாலும் அவர் அடுத்த பிரச்சார பீரங்கியா இருப்பார் என்று.
ம்.
அவர் மையம் என்று ஒன்றை வைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் சரத்குமார் சுப்ரீம் ஸ்டார் இங்கே பாரதிய ஜனதா கட்சியில் வந்து சேர்ந்து விட்டார். அதனுடைய தாத்பரியம் என்ன? அவரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? நீங்கள் நினைப்பது போல் மற்றவர்களும் நினைப்பது போல் அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அண்ணாமலையுடன் அவருடைய உறவு எப்படி இருக்கும்? உங்களுடைய பார்வை என்ன?
சார், சிறந்த வில்லன் நடிகர், நாட்டாமை
ம்
நடிகர் ஆர் சரத்குமார் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்து நடிக்க வந்து சம்பாதிச்சு பெரிய சிறந்த நடிகராக எல்லாம் முன்னுக்கு வந்தார். அவருக்கும் ஒரு அரசியல் ஆர்வம் வந்தது. திமுகவில் போனார், அங்கே ராஜ்யசபா எம்பி ஆனார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்எல்ஏ ஆனார், மாறி மாறி போனார். கடைசியில் அவரே ஒரு தனியாக ஒரு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்று ஆரம்பித்தார். அது ஒரு ஜாதிக்கு உட்பட்ட கட்சி என்று சொல்கிறார்கள்.
ஆமாம்.
எதுவாக இருந்தாலும் ஒரு கட்சி ஆரம்பித்தார்.
ம்
20 ஆண்டுகள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரால் நடத்த முடியவில்லை நினைக்கிறேன்.
மிக கடினமோ?
மிக கடினம் சார். அரசியல் கட்சின்னா நீங்கள் தினம் தினம் நீங்கள் ஏதாவது மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுத்தே ஆக வேண்டும்.
ஆ ஆமாம்.
மக்களுக்காக நீங்கள் தெருவில் நின்று போராடி கொண்டே இருக்க வேண்டும். சரியோ தவறோ மக்களுடைய குரலை நீங்கள் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும்.
ஸோ செலவு செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
சொல்ல சொல்றார், நீங்கள் மாநாடு போடணும், தெருமுனை கூட்டம் போடணும், பொதுக்கூட்டம் போடணும், மக்களை சந்திக்கணும், கட்சிக்காரங்களுக்கு செயற்குழு போடணும், பொதுக்குழு போடணும், கட்சிக்காரங்களுக்கு பதவி கொடுக்கணும், தமிழ்நாடு முழுக்க கட்சிக்காரங்களுக்கு வளர்க்கணும், அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், கொடியேற்றணும், பிட் நோட்டீஸ் போடணும், போஸ்ட் அடிக்கணும்.
எஸ். ஆ ஆ ஓ. ம் ம்
இதுக்கெல்லாம் பணம் அப்படி இல்லை.
அவர் எம்பியாவும் எம்எல்ஏவும் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இருக்கிறாங்க. இருந்தாலும் என்ன பணம் வரப்போது? பென்ஷன் வரும்.
ஆ
அவர் ஒரு நடிகர், அவர் மேக்கப்புக்கு அந்த பணம் எல்லாம் போகும் என்று தெரியாது. அவருடைய உயரத்திற்கும் அவருடைய அழகுக்கும் பவுடருக்கும் அந்த அவருடைய வருமானம் என்று தெரியாது.
உச்ச நடிகர். ம்
அவர் எடுத்தது நல்ல முடிவுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு தெரியாமல் ஒரு கட்சியை ஆரம்பித்தார்.
ஓ, எப்படி? ஆ
அந்த கட்சியை நடத்த முயற்சி பண்ணார்.
ஆ
முடியாது என்று அவருக்கு தோணியிருக்கிறது.
ஆ.
இரவில், அதுவும் இரவில் 2 மணிக்கு தெரிந்திருக்கிறது.
ஆ.
அந்த கனவு அது நினைவாயிருக்கிறது.
ம்.
அவர் ஒரு தேசிய கட்சி நினைத்திருக்கிறார். அவருடைய எண்ணம் வந்து ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சியாக இருந்து ஒரு தேசிய கட்சி இணைந்திருக்கிறார்.
ஆ.
இப்பொழுது அவர் நிம்மதியாக தூங்குவார் என்று நினைக்கிறேன். இந்த 2 மணிக்கு முழிப்பு வர்றது, 1 மணிக்கு
ம். நீங்கள் சொல்வதை பார்த்தால் வளர்ச்சியின் பாதையில் அவர் இணைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இணைந்திருக்கலாம் என்று உங்களுடைய அபிப்பிராயம்.
கண்டிப்பாக. ஏன்னா அவருடைய கட்சி நடத்த முடியாது. அவருடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எர்ணாவூர் நாராயணன்லாம் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இவர் 2 பேரும் எம்எல்ஏ, நாங்குநேரிலையும் தென்காசிலையும் இவருடைய கட்சி கூட்டணி வச்சு 2 எம்எல்ஏ வந்தார்கள். அதில் பிரச்சனை ஆச்சு.
ம்.
அவரும் போயிட்டாரு, இவர் இருக்கிறாரு. ஸோ இவரால் கட்சி நடத்த முடியல. தேசிய கட்சியில் திரு கே annamalai IPS அவர்களுடைய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார்.
ம்.
நல்ல முடிவு.
ம்.
அவரும் மாநில தலைவர் திரு கே annamalai IPS அவர்களும் சொல்லுகிறார், நாட்டாமை அண்ணன் சரத்குமார் அவர்கள் தமிழகத்தில் நான் அவரை பூட்டி வைக்க விரும்பவில்லை, அவரை இந்தியாவுடைய நட்சத்திரமாக உயர்த்துவோம் என்று சொல்கிறார்.
ஆ. ம். ஆ.
சப்போஸ் ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் திரு சரத்குமார் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் இந்தியாவுடைய அமைச்சராவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆ. ஆ. ம். ஆ.
மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
ஓ. ஓ.
அவர் கட்சி மொத்தமாக பாஜக இணைத்தாலும் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது.
ஆ. ஆ.
தனிப்பட்ட முறையில் அவர் வெற்றி பெற்றால் வருங்காலத்தில் அமைச்சராவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆ. ம்.
அதை மனதில் கொண்டுதான் தன்னுடைய சொந்த கட்சியை கலைத்துவிட்டு அதை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்திருக்கிறார் என்று தெரிகிறேன்.
ஆ. அருமை, அருமை, அருமை. ஆ.
ஒரு சுப்ரீம் ஸ்டார், அவர் சிறந்த நடிகர்.
ஆ.
அவர் இறுதியில் எடுத்த முடிவும் ஒரு சிறப்பாக நான் எடுத்திருக்கிறேன்.
ஆ.
இந்த அடுத்த வருகின்ற 2 மாதம் வருகிற தேர்தல் தான் அவருடைய கணக்கும் சரியா தவறா என்று மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
ம். நன்றி, நன்றி. இன்னும் ஒரு கேள்வி போகலாமா?
ஓகே, கேளுங்க சார்.
இப்பொழுது எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய, பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய CAA குடியுரிமை திருத்தச் சட்டம்.
ம் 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 ஓகே.
இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் இந்திய மக்களுக்கு பாதுகாப்பானது என்று பாரதிய ஜனதா கட்சி கூறிக்கொண்டிருக்கிறது.
ம் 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 ம்
That includes Christian and Muslims.
ம்
ஆனால் சில கட்சிகள் உங்களுக்கே தெரியும், காங்கிரசும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும், அண்டர்லைன் the word திராவிட கட்சிகளும் தற்போது இடம் மாறி முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, உண்மை தன்மை என்ன, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ம் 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 ஓகே ஓகே சார், குடியுரிமை திருத்த சட்டம் 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையாக கொடுத்தார்கள்.
ஆமா.
எப்படி அவர்கள் 370 நாங்கள் நீக்கும் என்று சொன்னார்களோ, எப்படி அயோத்தியில் ராமர் கோவில் கட்டும் என்று சொன்னார்களோ, அப்படி ஒரு குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்.
ஆ. ம். ம்.
சார், ஒரு நாட்டுக்கு இந்த சட்டம் தேவை. நீங்க இருக்கிறீங்க, உங்க ஸ்டூடியோக்கு வர்றேன், உங்க ஸ்டூடியோ கூப்பிடுறீங்க, நான் வந்து எடுத்த உடனே உங்கள் ஸ்டுடியோக்கு வர முடியாது, ஆக முடியாது.
ஆ. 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 அது எப்படி முடியும்? ஆ.
உங்கள் டோர் முன்னாடி ஒரு வாட்ச்மேன் இருப்பார்.
ஆமாம்.
அவர் என்ன விசாரிப்பார், நீங்கள் யார் சார், எங்கேருந்து வர்றீங்க, யாரை பார்க்க பண்ணி கேட்பார்.
ம். ம். ஆமாம், நியாயம் தானே.
நான் சொல்லி கேட்பேன். வந்தாலும் உங்கள் வீட்டு பெல் அடிக்கணும்.
ம்.
நீங்கள் இல்லாட்டா கூட உங்களுடைய உதவியாளர் வந்து யாரை வந்து கேட்பாங்க.
ம். ம்.
அது பாதுகாப்பு, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, உங்கள் அலுவலக பாதுகாப்பு. இது நாட்டுக்கு, இந்த நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க?
ம். ஆமாம்.
142 கோடி மக்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம்.
இதில் இந்துக்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர் இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
எல்லாம் சேர்ந்துதான் 142 கோடி.
ஆமாம்.
புதிதாக புதுசாக யாரும் வரப்போறதில்லை, பழைய ஆட்களை யாருமே கழிக்க போறதில்லை.
ம். ஸோ யாரையும் இதனால் வீட்டுக்கு அனுப்புவதில்லை.
வேலை ஒண்ணுமே இல்லை சார், எல்லாமே மண்ணில் பயப்படுறது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் அந்த இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பயமுறுத்துகிறார்கள்.
ஆனால் பயப்படுகிறார்களே. ம். ம்.
அவர்கள் வாக்கு வங்கிக்காக, ஓட்டுக்காக அரசியல் செய்கிறார்கள்.
ம். உண்மையில் அப்படி இல்லை.
உண்மை இல்லை.
ம்.
யார் அனுப்ப சொல்லிருக்காங்களா? அதுல இஸ்லாமியர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் இந்த குடியுரிமை சட்டத்தின் மூலம் இந்திய நாட்டை விட்டு வெளியேற்றுவார்கள், வெளியேற்றப்படும் சொல்றாங்களா?
ம். ஆ. கரெக்ட். அப்படி எதுவும் இல்லை.
இல்லவே இல்லை, இல்லை, உண்மை கிடையாது சார்.
ஆ. அப்புறம் ஏன் பயப்படுகிறார்கள்?
இது சார், இவங்க ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் அந்த 3 கண்ணிலிருந்து வர்ற இந்துக்கள், பாசிசிகள், சீக்கியர்களுக்கு அவங்க 3 கண்ட்ரியுமே இஸ்லாமிய கண்ட்ரி.
ஆமாம். ம். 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 ஆமாம்.
அவங்களுக்கு இஸ்லாமிய பாதுகாப்பாக இருக்கும், மற்ற மதத்தை சேர்ந்த பாதுகாப்பு இருக்காது.
ம்.
அவங்க அகதியாக இந்தியாவுக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இந்தியாவில் கொடுப்பதற்கு தான் இந்த சட்டம்.
ம். ம். ஓ!
ஸ்ரீலங்காவுக்கு சொல்றாங்க, ஸ்ரீலங்காவுடைய தமிழர்கள் இந்தியா விட்டு அவருடைய ஸ்ரீலங்கா கூடலாம், அவங்க கூப்பிடுறாங்க, தமிழ் கொடி அவங்க கூப்பிடுறாங்க, போயிட்டா முடிஞ்சு போச்சு.
நம்முடைய தொப்புள் கொடி. ம். ஓகே.
அப்படி இருந்தாலும் ஒரு பிரச்சனையே கிடையாது.
ஆமாம்.
ஓகேங்களா? இது வந்து இது கட்டம் கட்டி திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் ஒரு மக்களை திசை திருப்புகிறார்கள், ஓட்டு அரசியல் பண்ணுகிறார்கள்.
ம். ம்.
இன்று பாருங்கள், நேற்று முன்தினம் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறார், தமிழகத்தில் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்று சொல்கிறார்.
ஆ.
அதே அவர் தவறு.
ஒரு ஒரு கேள்வி. உங்களுடைய நண்பர் ஒரு முஸ்லீம் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் அடிக்கடி. அவர் இதை பற்றி என்ன நினைக்கிறார்?
அவர் சொன்னார் சார், முந்தாள் நைட்டு ரோட்டில் போகும்போது பார்த்தாரு, என்ன தலைவா என்ன எப்படி பண்ணிட்டீங்க, என்ன பண்ணுன்னு கேட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
என்ன பண்ணிட்டோம்?
ம்.
குடியுரிமை சட்டம், குடியுரிமை சட்டம் என்ன ஆச்சு சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னேன்.
ம்.
உங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்களா, அல்லது நீங்கள் முஸ்லீம்னு கேட்டாங்களா?
ம். ம்.
ஆனால் நீங்கள் முன்னாடி பாய், இன்னைக்கும் பாய், நாளைக்கும் பாய், நேற்றும் இந்தியன், நாளைக்கும் இந்தியன், நாளை மறுநாளும் இந்தியன், என்றுமே இந்திய தாயின் மகன் நீங்கள்.
ம். ஸோ என்று ம். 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 ம்.
நீங்களும் மகன், நானும் மகன்.
ம்.
நமக்கும் ரெண்டு வரைக்கும் வாழ்வு வாய்வு இருக்கும் வரைக்கும் இந்தியாவில் வாழலாம்.
இதுல ம்.
உங்களையும் அகற்ற மாட்டார்கள், என்னையும் அகற்ற மாட்டார்கள்.
ம். இதுல வேறுபாடு கிடையாது.
வேறுபாடே கிடையாது.
இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு வேறுபாடு இல்லை, தொந்தரவும் கிடையாது.
இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த யாருமே கிடையாது, எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
ஒரு பயப்பட வேண்டாம்.
ஆ.
அவங்க தாராளமாக நம்பி இதுக்காக எப்படி முத்தலாக்கு பெண்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்கிறார்களோ அதுபோல் இந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்ததற்காக பாரத பிரதமர் நன்றி செலுத்தி, நன்றி கூறி, நன்றி உடையவர்களாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.
ம். ம். ஆ. ம். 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 ஸோ இது ஒன்லி பொலிட்டிக்கல் மூவ் தான் அப்படிங்கிறீங்க.
பொலிட்டிக்கல் இவங்க அரசியல் பண்ணுகிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே அரசியல் பண்ணுகிறார்கள்.
ஓ. ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இஸ்லாமிய கட்சியாகவே செயல்படுகிறது. அது கூடவே இப்பொழுது வந்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இஸ்லாமியர் ஓட்டு வாங்கறதுக்காகவே இஸ்லாமிய கட்சி தான் இவங்க. மத கட்சி சொல்லுவாங்க இல்லையா, திமுகவும் அதிமுகவும் ஒரு மதவாத கட்சி என்றால் இந்த குடியுரிமை சட்டத்தை வைத்து கையில் வைத்து மக்களை திசை திருப்பாகிறார்கள்.
ம். ம்
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களுக்கு பணிய மாட்டார்கள்.
ம் ம்
நாட்டினுடைய ஒற்றுமைக்காக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்று நின்று இந்தியா 2040 ஒரு வல்லரசாக பிரதமர் நரேந்திர மோடி எப்படி கனவு காணுகிறாரோ அந்த கனவில் இந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இணைந்து செயல்படுவார்கள்.
ம் ம்
அது நடந்தே ஆகும்.
ம் அருமை அருமை. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.